தேவ பிள்ளையே,
Children of God.
2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி தேவன் அடியோனுக்கு இன்னொரு காரியத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க.
Children of God, 2025, that is on September 18, God has revealed to me another thing.
சமுத்திரத்தின் ஓரங்களிலே ஏற்படக்கூடிய பூமி அதிர்ச்சி நிமித்தம், சுனாமி, அதன் நிமித்தம் சமுத்திர ஓரமாக இருக்கிற கட்டிடங்கள் அந்த அதிர்வு நிமித்தம், அந்த தண்ணீர்கள் வெளியே வந்த நிமித்தம் உடைந்து நொறுங்கி விழுகிறதை ஆண்டவர் காண்பித்திருக்கிறாங்க.
God showed me very clearly, due to the earthquakes that is taking place on the coastal areas, the buildings which is on the coastal areas are completely collapsed, and there is also tsunami which is causing this building to collapse, and it is fully vanishing.
தேவ பிள்ளையே, இதுல பலவீனமான பில்டிங் எல்லாம் என்ன செய்திரும், விழுந்து போயிரும்.
Children of God, very weak buildings seem to be, they will fall down.
அப்ப இப்படிப்பட்ட காரியங்கள் வரப்போகிறது.
All these things are going to happen.
அப்ப கடலோர பகுதியில இருக்கிற நாமெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த காரியங்களுக்காக ஜெபிக்க வேண்டும்.
Then people, those who are living on the coastal areas, we have to pray for this.
நம்முடைய பட்டணத்துக்கு ஆண்டவர் சில முறை ஆண்டவர் இந்த காரியங்களை காண்பித்திருக்கிறாங்க.
For our cities, a few times God has showed me this.
இப்படிப்பட்ட காரியங்கள் வராதபடிக்கு நாம் தேவ சமூகத்திலே ஜெபிப்போம்.
We have to pray to escape such things, evil things happening to our people.